கிராமத்து சைடெலாம் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு பெரியவங்க ரொட்டி சுட்டு தருங்க, வாய் சப்புன்னு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன ரொட்டி கேட்பாங்கன்னா ஆரி மாவு ரொட்டி அல்லது கோதுமை மாவு ரொட்டி, இல்லைன்னா கம்ப மாவு அரைச்சி வச்சுருப்பாங்க அப்போலாம், அந்த ரொட்டி கேட்பாங்க.
எங்கள் தாத்தாவுக்கு பாட்டி இதுதாங்க அடிக்கடி செஞ்சு தருவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்கிட்டது வந்து கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். கோதுமை மாவு கூட இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு, அது கூடவே வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு, கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துட்டு, கட் பண்ணி சேர்த்தனா தான் கருவேப்பிலை நம்ம சாப்பிடும்போது எடுத்து கீழே வைக்காமல் நம்ம சாப்பிடுவோங்க. அதனால கட் பண்ணி சேர்த்தனா கருவேப்பிலை நம்ம சாப்பிட்டுக்கலாம் கீழே வைக்காமல். தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு சிட்டிகை சோடா சேர்த்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சு இந்த மாதிரி தோசைக்கல்லில் கையில் வச்சு அழுத்தி இந்த மாதிரி நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுத்தால் சூப்பராக. இதுதாங்க கோதுமை ரொட்டி, ஆரி மாவு ரொட்டி, கம்பு மாவு ரொட்டி, எல்லா ரொட்டியும் சொல்லலாம் இதே மாதிரி. இதுதான் அந்த காலத்து ஸ்நாக்ஸு. பாருங்க, சூப்பராக மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. அதுவே அந்த காலத்து ஸ்நாக்ஸில் இன்னும் கூட பெலா கொட்டைங்க, பெலா கொட்டையை வறுத்து வச்சுருவாங்க, அது சூப்பராக இருக்கும். அதே மாதிரி எள் வந்து காட்டில் ஆன எல்லாம் போய் ஆட்டிட்டு வராங்க பார்த்தீங்களா. அப்போ வந்து பணம் எல்லாம் ஒரு நாலு குண்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆட்டி எடுத்துக்கிட்டு பாதி புண்ணாக்கு எடுத்துகிட்டு பாதி புண்ணாக்கு இருக்கும்போது அந்த பனை வெல்லத்தை அந்த கூடவே சேர்த்து எண்ணெய் கொஞ்சம் ரொம்ப ட்ரை ஆகாமல் மில்லில் கொடுத்து ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த பனை வெல்லத்தை போட்டு அதை ஆட்டி எடுத்துகிட்டு வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் தருவாங்க. அதுதான் உடம்புக்கு ஹெல்த்தியாக ஆரோக்கியம் அப்படின்ட்டு. இதுதாங்க அந்த காலத்து ஸ்நாக்ஸு. எள்ளு புண்ணாக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்க, அடுத்து.